பெட்ரோல் விலை எக்கச்சக்கம் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல. வாங்குற சம்பளத்துல பாதி பெட்ரோலே குடிச்சிரும் போல. பேசாம எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கிடலான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்ற ஆளா நீங்க? வாங்க வாங்க, உங்ககிட்ட தான் கொஞ்சம் பேசணும். ஒரு பொருளை பணம் கொடுத்து வாங்குறதுக்கு முன்னாடி அதோட நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும் இல்லையா? அதுலயும் நம்மோட தகவல்கள் எல்லாம் மின் வாகனங்கள் ஏன் பதிவு பண்ணுது, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்துது அப்படிங்கறத தெரிஞ்சுக்காம அதை வாங்கலாமா சொல்லுங்க? முதல்ல எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மாதிரி மின் வாகனங்களை பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோ காரோ எதுனாலும் வாங்குங்க. நான் சொல்றது சரிதானே? இதை பத்தி மேலும் விவரங்களை இந்த தொகுப்புல பார்க்கலாம். புதிய தகவல்களுக்கு இன்மதியுடன் இணைந்திருங்கள். இப்போலாம் பேட்டரி கார், எலக்ட்ரிக் ஸ்கூட்டருங்கிற வார்த்தையை ரொம்ப சாதாரணமா கேட்கிறோம். ரோட்ல போகும்போது பச்சை கலர் நம்பர் பிளேட் போட்ட வாகனங்கள் நிறைய பார்க்கிறோம். ஆனா அதே நேரத்துல எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்னால விபத்துகள் நிறைய நடக்கிறதாவும் ஊடகங்கள்ல செய்தி வந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி ஒரு விபத்து தான் நடந்தது கவுஹாத்தில. கவுஹாத்தியை சேர்ந்த பல்வந்த் சிங் அப்படிங்கிறவரு கடந்த மார்ச் மாதம் இருபத்தாறாம் தேதி அன்னைக்கு ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கினார். அந்த வண்டியை ஓட்டிட்டு போனப்போ அவர் மகன் விபத்துக்குள்ளானார். வாகனத்தோட தொழில்நுட்ப கோளாறு காரணமா தான் விபத்து நடந்திருக்கு. அதனால சிகிச்சைக்கு வாகன நிறுவனம் பொறுப்பேத்துக்கணும் அப்படின்னு பல்வந்த் சிங் கேட்டிருந்தார். மேலும் அந்த விபத்து பத்தின தகவல்கள் அறிஞ்சிக்கிறதுக்காக வாகனத்துல சேகரிக்கப்பட்ட இயங்குநிலை தகவல்களை தாங்க அப்படின்னு கேட்டிருந்தார். எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட இயக்கத்தை கண்காணிச்சு அதோட தரவுகளை பல்வேறு சென்சார் வழியா வாங்கி அதை நிறுவனம் சேமிச்சு வச்சுக்கும். அந்த தகவல்களை தான் பல்வந்த் சிங் கேட்டிருந்தார். விபத்து நடந்த ஒரு மாசத்துக்கு அப்புறமா வாகன நிறுவனம் விபத்துக்கு தொழில்நுட்ப கோளாறு காரணம் இல்லை அப்படின்னு ஒரு விரிவான மறுப்பு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாங்க. விபத்துக்குள்ளான வாகனத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட தகவலை அடிப்படையா வச்சு தான் அந்த அறிக்கையை எழுதியிருந்தது அந்த நிறுவனம். அதை தொடர்ந்து ரெண்டு தரப்புக்கும் சமூக வலைதளங்கள்ல வாக்குவாதம் நடந்தது. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வெடிச்ச விபத்து நிறைய தடவை நடந்திருக்கு. ஆனா கவுஹாத்தி பிரச்சனையில வாகன நிறுவனம் அளிச்ச அறிக்கை இருக்குல்ல, அதைத்தான் நம்ம கவனிக்கணும். வாடிக்கையாளர்கள் கிட்ட இருந்து எடுத்த தகவலை அவங்களுக்கு எதிராகவே நிறுவனம் பயன்படுத்திடுச்சு. நம்ம கையவே எடுத்து நம்ம கண்ணையே குத்திக்கிற மாதிரி இருக்குல்ல. எலக்ட்ரிக் வாகனங்கிறது நம்மளோட ஸ்மார்ட் போன் மாதிரி தான். ஸ்மார்ட் போன் மாதிரியே வாகனத்திலையும் அடிப்படையான வேலைகளுக்கு மென்பொருளை பயன்படுத்துறாங்க. அது மூலமா தான் வாகனம் எப்படி இயங்குது அப்படிங்கிற தொடர்பான எல்லா தகவல்களையும் வாகன உற்பத்தி நிறுவனங்கள் சேமிச்சு வச்சுக்கிறாங்க. ஆனா இது தொடர்பான ஒரு தெளிவான விளக்கத்தை நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சொல்றதே கிடையாது.
ஆப்பிள், கூகுள், அமேசான் மாதிரி இணைய சேவை நிறுவனங்களும் முகநூல் மாதிரி சமூக வலைத்தளங்களும் பயனாளிகளோட அடிப்படை தகவல்களையும் அவங்களோட பயன்பாட்டு தகவல்களையும் சேகரிச்சு அதை வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டு இருந்தது. இது தொடர்பா ஒரு சர்ச்சை எழுந்ததுக்கு அப்புறமா ஆப்பிள், கூகுள் மாதிரி நிறுவனங்கள் தகவல் சேகரிக்கிற உரிமையை பயனாளிகள் கிட்டேயே தந்துட்டாங்க. ஃபேஸ்புக் மாதிரி சமூக வலைத்தளங்கள் நம்ம தகவல் எடுக்கிறதுக்கும் எலெக்ட்ரிக் ஸ்கூட்டர் நம்ம தகவல் எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சமூக வலைத்தளங்கள் நம்ம தகவலை எடுக்கும்போது நம்ம கிட்ட அனுமதி கேட்குறாங்க. ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா நாமளும் தகவலை கேட்க முடியும். அதுக்கு ஒரு முறையான வசதி இருக்கு. ஆனா புதிய தலைமுறை எலக்ட்ரிக் வாகனங்கள் நம்மளோட முறையான அனுமதியே இல்லாம எந்தவித தரநிலையும் இல்லாம நம்மளோட தகவலை எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தகவலை வாகன உற்பத்தி நிறுவனங்களோட கட்டுப்பாட்டுல மட்டுமே வச்சுக்கிறாங்க. இது ஒரு பெரிய சிக்கல். தனி மனித உரிமை மீறலை விட பெரிய பிரச்சனைன்னு சொல்லணும். இதனால தான் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பத்தி நமக்கு நிறைய சந்தேகம் வருது. நம்ம நாட்டில் எலக்ட்ரிக் வாகன பயனாளிகள் கிட்ட இருந்து தகவலை வாங்குறதுக்கோ சேமிக்கிறதுக்கோ விதிமுறையோ ஒழுங்குமுறை அமைப்போ இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உலகம் முழுதுமே இதை பத்தின விழிப்புணர்வு கொஞ்சம் கம்மியா தான் இருக்குன்னு சொல்றாங்க. மற்ற நாடுகள் பார்க்கும்போது அங்க தகவல் வாகன உற்பத்தியாளர்கள் கையில இல்லை. ஆனா இந்தியால தகவல் வாகன தயாரிப்பாளர்கள் கையில தான் இருக்கு. பல்வந்த் சிங்கோட மகனுக்கு நடந்த நிகழ்ச்சி மாதிரி இந்த விபத்து சந்தர்ப்பங்கள்ல வாகன நிறுவனம் அளிக்கிற அறிக்கையை ஒப்பிட்டு பார்க்கவோ சரி பார்க்கவோ நமக்கோ அரசுக்கோ எந்த வழியுமே இல்லை. இப்படி இருக்கும்போது வாகன நிறுவனத்தோட செயல்பாடு மேல நமக்கு சந்தேகம் வரதானே செய்யும். எலக்ட்ரிக் வாகன நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்குற தகவலையும் தரவுகளையும் வாகன உரிமையாளரோட காப்பீட்டு நிறுவனத்தோட பகிர்ந்தா என்ன ஆகும் சொல்லுங்க? காப்பீட்டு பணம் கிடைக்காமே போக கூட வாய்ப்பு இருக்குல்ல. கவுஹாத்தி விபத்துல பாதிக்கப்பட்ட பல்வந்த் சிங் ரொம்ப வசதியானவர். வாகன பயன்பாட்டு தரவுகளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டவர். அவருக்கே இந்த கதினா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பத்தி எந்த தெளிவுமே இல்லாத ஒரு சாதாரண ஒருத்தருக்கு இது மாதிரி விபத்து நடந்தா அவரோட நலன் பாதுகாக்கப்படுமா? சரி, அப்போ இந்த பிரச்சனை தீர என்னதான் பண்ணணும்? எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு சரியான பாதுகாப்பு விதிகளை உருவாக்கணும். உற்பத்தியாளர், நுகர்வோர், காப்பீட்டு நிறுவனங்கள்னு எல்லாருக்குமே தேவைப்படுற நேரத்துல எலக்ட்ரிக் வாகன செயல்பாடுகளோட தகவல்கள் கிடைக்கணும். எலக்ட்ரிக் வாகனங்களோட தகவல்கள் நம்பகத்தன்மை கொண்ட ஒரு பொது நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைக்கணும். விபத்து ஏற்படும் போது தகவல்களை நுகர்வோருக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி எளிதாக கிடைக்கிற மாதிரி வழி செய்யணும்.
எலக்ட்ரிக் வாகன தொழில ஈடுபட்ட நிறுவனங்கள் வாகனங்களில் ஏற்படுற விபத்துகளை பற்றி நம்பகமான ஆய்வை மேற்கொள்ளணும். அப்போ தான் அதை எப்படி தவிர்க்கணுங்கிற வழியை பற்றி ஆராய முடியும், பாதுகாப்பான வாகனங்களை உற்பத்தி செய்ய முடியும். இப்படியான விஷயத்தை செஞ்சாதான் நம்மனால எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை நம்பிக்கையோட வாங்க முடியும். இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். முழுமையான தகவல்களுக்கு இன்மதி டாட் காம் கட்டுரையை படிங்க. லிங்க் யூடியூப் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நன்றி.